ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம கோயில் சக்கராயம்மன் கோயில் பால்குட திருவிழா. சரின்ட்டு ஏதோ சத்தம் கேட்டுச்சு, வெடி சத்தம் கேட்குதே அப்படின்னு சொல்லிட்டு நான் கீழே போனேன். நம்ம தான் சும்மா இருப்போமா, உடனே கையில் செல் எடுத்துகிட்டு போனேன். ஏதோ சத்தம் கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா பால் குடம் எக்கச்சக்கமாக போணுச்சு. அது எப்படியும் ஒரு 200 பால் குடம் இருக்கும் போல இருக்குது. நிறைய பால் குடம் போணுச்சு. சரின்ட்டு அப்புறம் பார்த்தா பக்கத்தில் உள்ள மெடிக்கல்காரன் என்ன பண்ணிட்டாங்க, என்ன கிண்டல் பண்ணிட்டாங்க, என்ன யூடியூப் மேடம் என்ன நீங்கள் வீடியோலாம் எடுத்துகிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். நிறைய பால் குடம் போணுச்சு. ஒரிஜினல் சவுண்டு போடலாம், எனக்கு பயமாக இருக்குது, ஒரு வேளை காப்பிரைட் எதுவும் வந்துடுதோ அப்படின்னு சொல்லிட்டு பயமாக இருக்குன்னு தான் நான் வாய்ஸ் கொடுத்துட்ருக்கேன். நல்ல சவுண்டாக இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் பஸ்ஸு பைக் சத்தமாக கேட்டுகிட்டு இருந்துச்சா, சரி அதனால என்னால் போட முடியாது, அது மாதிரி அப்லோடு பண்ண முடியாதுன்னு தான் வாய்ஸ் கொடுத்துட்ருக்கேன். இது வந்து நிறைய, ஆனால் நிறைய தெரு சுற்றி வரும். இது நல்ல பெரிய கோயில். அது மட்டும் இல்லாமல் நல்ல சக்தி வாய்ந்த அம்மன் இது. சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் பார்த்தா பின்னாடியே பார்த்தா அளவு காவடி வந்துச்சு. அது ஒரு 7-8 காலம் இருக்கும். பின்னாடி அளவு காவடி வந்துச்சு. நிறைய பசங்க டான்ஸ்லாம் ஆடிட்டு வந்தாங்க. சரி நம்ம எல்லாமே ஃபுல் வீடியோவே எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், எல்லா வீடியோவுமே எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். இங்கே பார்த்தீங்களா, யூனிஃபார்ம் மாதிரி எல்லாம் இந்த லைட் மஞ்சள் கலரில் எல்லாம் ஷர்ட் ஷர்ட் போட்டுக்கிட்டு செம்ம டான்ஸ் ஆடிக்கிட்டு வந்துட்டு இருந்தாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பால் குடம்லாம் முன்னாடி போயிடுச்சு. பின்னாடி வந்தது எல்லாம் அழகு காவடி. எவ்வளோ பேர் எவ்வளோ பசங்க டான்ஸ் ஆடிட்டு போயிட்டுருக்காங்க. ஒரே கூத்தாக போயிடுச்சு. வெடி சத்தம் அப்பா காதே அவ்வளோ வெடி, பெரிய பெரிய அணுகுண்டு மாதிரி வச்சாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற அளவுக்கு அப்படியெல்லாம் எடுத்தோம். ஆனால் நல்ல வெயில். முன்னாடி போகும்போது தண்ணி லாரி வந்துட்டு தண்ணி லாரி போகுது. இருந்தாலும் தண்ணி இது பண்ணாமல் இருந்தாலும் ஓரளவுக்கு நடந்துடலாம். தண்ணி தெருவில் இது பண்ணுச்சுன்னா ரொம்ப கால் சுடும், ரொம்ப கொப்பளிச்சு போயிடும். நானும் பால் குடம்லாம் எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தா கால்லாம் ரொம்ப இதாக இருக்கும். நல்ல வெயில். இப்போயே மணி 12 மணி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் இன்னும் நிறைய தெருவெலாம் சுற்றி அந்த தெருவுக்கு போகணும். நிறையா இருந்துச்சு. சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய லைவுக்கு வந்து என்னோடய வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நைட்டு 10 மணிக்கு நான் லைவுக்கு வருவேன். என்னோடய சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.